நமது தமிழ்நாட்டின் அழகிய மலைப்பகுதியில் ஒரு மர்மமிகு மயில் வாழ்ந்தது. அது வெவ்வேறு நிறங்களில் மாறும் திறன் கொண்டது. அவன் இறக்கைகளில் ஒளி ஊறும் வண்ணங்கள் மறைந்த பாதைகளை வெளிக்கொடுத்தன. ஒரு நாள் சில குழந்தைகள் அந்த மயிலை பார்த்தனர். மயில் மெதுவாக நடந்து வண்ணக்கோலத்தை உலாவியது. ஒவ்வொரு நிறமும் புதிய ரகசியம், புதிய சாகசம் என்று அழைத்தது. குழந்தைகள் பின்தொடர்ந்தார்கள், மனதில் சிரிப்பும் ஆர்வமும் கொண்டு. முதலில் மயில் குழந்தைகளை மலையின் அடர்ந்த காட்டில் அழைத்தது. மரங்களுக்கிடையில் வெண்ணிற ஒளி தெரிந்தது. அந்த ஒளி வழியாக கடந்து செல்லும்போது அவர்கள் அசாதாரணமான மலர்கள், பேசும் கிளிகள் மற்றும் கண்ணுக்குத் தெரியாத சிறிய நதிகளைக் கண்டனர். பிறகு மயில் மயக்கமான ஆறின் மேல் சென்றது. நீலம் மற்றும் பச்சை நிறங்களின் கலவை தண்ணீரில் பிரதிபலித்து குழந்தைகளை கவர்ந்தது. ஒவ்வொரு படியும், ஒவ்வொரு சுவாரஸ்யமான திருப்பமும் அவர்களுக்கு கற்பனைக்கு புதிய கதைகளை கொடுத்தது. மறுபக்கமாக மயில் ஒரு மாயமான குகையின் முன் வந்து நிறுத்தியது. வண்ணக்கோலம் குகையின் நுழைவாயிலை வெளிக்காட்டியது. குழந்தைகள் கவனமாக அதன் வழியில் பயணித்தார்கள். அந்த குகையில் உள்ள ஒளி ஒவ்வொரு இருளையும் அழித்தது. குழந்தைகள் அங்கு புதுமைகள், அழகான கல் உருவங்கள் மற்றும் சூரிய ஒளியின் சிரிப்பு போன்ற காட்சி பார்த்தனர். மயில் தொடர்ந்து வண்ணங்களை மாறிக்கொண்டே குழந்தைகளை சாகசங்களின் ஓர் உலகிற்கு அழைத்தது. அந்த பயணம் குழந்தைகளின் மனதில் நிறைவான சந்தோஷத்தையும் கனவுகளுக்கு ஊக்கமும் தரியது. கடைசியில் மயில் மெதுவாக வானில் உயர்ந்து வண்ணக்கோலத்தை விட்டு சென்றது. குழந்தைகள் மனதில் மகிழ்ச்சி கொண்டு அந்த அழகிய பயணத்தை நினைத்துக் கொண்டே வீட்டிற்கு திரும்பினர். மர்மமிகு மயிலின் வண்ணக்கோலம் போல நம்மில் ஒவ்வொருவருக்கும் புதிய கதைகள்.